வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை அடித்து இழுத்து சென்ற அமலாக்கத்துறை, இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணத்திற்காக அமைச்சராக இருக்கும் உதயநிதியை அடித்து இழுத்து சென்றிருக்காங்க அமலாக்கத்துறை, இதனால் முதல்வர் ஸ்டாலின் என்ன காரணத்திற்காக பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார், இதற்கான வீடியோ தான் இது. முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் நமது சேனலை லைக் பண்ணிவிடுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சியான ஒரு சோகமான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம் திமுகவுக்கு, டிஎம்கேவுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது திமுகவில் வந்து ஒவ்வொரு அமைச்சர்களாக, ஒவ்வொரு எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக பல்வேறு சர்ச்சைகளை சிக்கிட்டு வந்துட்டுருக்கும் நிலையில், பல்வேறு அமைச்சர்கள் கைதாகி வந்துட்டுருக்கும் நிலையில், தற்போது அந்த வரிசையில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை அடித்து இழுத்து சென்றிருக்காங்க அமலாக்கத்துறை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவருடைய உதயநிதியின் பண்ணை, கொச்சி பண்ணை வீட்டில் 2000 கோடி, அதாவது 2000 கோடிக்கு மேலே கருப்பு பணங்களை பதுக்கி வைத்திருந்தது அமலாக்கத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை நடத்தியிருந்தாங்க. இந்த சோதனையில் 2000 கோடி கருப்பு பணங்களும், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சொத்துக்கான டாக்குமெண்ட்டுகளும், அதாவது ஆவணங்களுமே சிக்கியிருக்கிறது. இதனால் அமலாக்கத்துறை அடித்து இழுத்து சென்றிருக்காங்க விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்களை. இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஸோ என்ன ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இப்படி போயிட்டாக்க இந்த ஆட்சி எப்படா நடத்துறது நான். ஸோ இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பித்து வச்சார். அடுத்ததாக ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, பொன்முடி. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒவ்வொரு முக்கிய புள்ளிகளாக போயிட்டுருக்க நிலையில் தற்போது அந்த வரிசையில் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதியும் போயிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் திமுகவில் 11 திமுக அமைச்சர்கள் முக்கிய பொறுப்பில் இருக்கிற எல்லாருமே கைதாக போகிறாங்க அப்படின்றதுக்கான தெளிவான உறுதிப்படுத்தியிருக்காங்க அமலாக்கத்துறை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு சர்ச்சைகளில் போட்டு கொடுத்துருக்காங்க. அது யார் போட்டு கொடுத்தாங்க, அந்த லிஸ்ட்டு வருமா வராதா, அந்த 11 பேர் யார் அரசியல்வாதிகள், யார் அந்த அமைச்சர்கள் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். தற்போது இதுதான் அப்டேட். உதயநிதியை அடித்து இழுத்து சென்றிருக்காங்க, இதுதான் அப்டேட். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.